ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெய்டு டிஸ்கஷன் ஒன்று துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அலைஸ் ப்ளூ மற்றும் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் இணைந்து ஒரு ஃப்ரீ வெபினார் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறோம். அது வந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. அதற்குண்டான லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வீக்லி ஃபியூச்சர்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஃப்ரீ வெபினாருக்கு இணைந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஒரு ஜாக்பாட் மூமெண்ட்டாக மார்க்கெட்டை வந்துட்டு ஓரளவுக்கு இம்பேக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹிண்ட். இது எல்லாமே ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த காணொலியின் இடையில நம்ம பார்க்கலாம். ஓகே, எப்பவும் போல் நம்ம என்ன பண்ணணும், ரேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரேஞ்ச் என்னென்ன, ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ். இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓப்பன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இன்னைக்கு ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஆறு புள்ளிகள். அப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒரு நல்ல டவுன் போயிட்டு ஒரு ரெக்கவர் பண்ணி வந்தாங்க. ஆனால் என்ன பண்ண முடியல, நமக்கு இந்த ஓப்பன் அண்டு இந்த ஹையை கிராஸ் பண்ணாமல் மீண்டும் அதை இறங்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. ஆனால் இந்த ரெக்கவர் தான் மிகப்பெரிய பிரச்சனை. அப்போ இந்த ரெக்கவர் ஆகும்போது நம்ம சப்போஸ் இங்கே இங்கே பண்ணவங்களுக்கெல்லாம் லாஸ் வந்திருக்குமே அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் அந்த ரேஞ்ச் கிரியேட் ஆகும்போது என்ன சந்தர்ப்பமோ அதை காலையிலேயே நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதுவே உங்களுக்கு ஒரு இம்பேக்ட் கிடைச்சிருக்கும். அந்த லோல இருந்து ரெக்கவர் அதுக்கும் ஒரு சான்ஸ் இருந்தது. அதை வந்து ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில நம்ம முன்கூட்டியே நம்மளால கணிக்க முடியும். அது எல்லாமே அது ரெஃபரல். அது என்னன்னா என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க ப்ராபபிலிட்டி ரிவர்ஸ் ஆகலாம், ஆகாம போகலாம். ஆனால் அந்த இடத்துல ஆனா என்ன நடக்கணும் அப்படிங்கிற ஹிண்ட் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதெல்லாம் நம்மளால முன்னாடியே கண்டுபிடிக்க முடியுமானா ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். முதல்ல நம்மளால போட்டு வைக்கவும் முடியும். பாத்தீங்க அப்படின்னா இது காலையிலேயே இந்த பெய்டு மெம்பர்ஸுக்கு நம்ம மார்னிங் வீடியோ பெய்டு மெம்பர்ஸுக்கு கொடுத்தது. அதில் லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருந்தது இருபத்தி நாலு எட்நூற்றம்பது டு எட்நூறு வந்து ஒரு பேரலைன் கொடுத்துருந்தோம். மார்க்கெட் வந்து நேற்று லோவுக்கு கீழே தான் நமக்கு ஆரம்பம் பண்ணியிருக்காங்க. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சின்ன கேப் டவுன் ஓப்பன் அப்படின்னு தான் தெரியுது. அப்போ அந்த கேப் டவுன் ஓப்பன் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே வந்திருக்காங்க. நம்ம கொடுத்துருக்கிற சப்போர்ட் வந்துட்டு இருபத்தி நாலு ஐநூறும் இருபத்தி நாலு அறநூறும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த ரெண்டு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு காணொலியிலேயே பார்க்கலாம். அதை ரெக்கவர் பண்ணிட்டு மேலே வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட் எஸ்டர்டே லோ அண்டு இன்றைய ஓப்பன் அதை வந்துட்டு கிராஸ் அவுட் பண்ணி நிற்க முடியாம மீண்டும் கீழே வந்துட்டாங்க.
திருப்பி அறநூறை டிஃபென்ஸ் பண்ணி மார்க்கெட் திருப்பி, அதாவது இந்த இடத்துல என்ன இம்பேக்டடோ இந்த இடத்துல அந்த இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் காமா வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த காமா வேல்யூ இன்க்ரீஸ் ஆனது எல்லாமே நம்ம லைவ் மார்க்கெட்ல, அதாவது லைவ் மார்க்கெட் மீன்ஸ் நேற்றைய தினம் வந்து லைவ் வந்திருந்தோம், அதுல காமா எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அது எல்லாமே நீங்க பார்த்துருந்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ரேஞ்ச் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தி இருபத்தொரு புள்ளிகள் கிடைச்சிட்டாங்க. இது ஃபியூச்சர்ஸோட ரேஞ்ச். இது ஃபியூச்சர்ஸோட ரேஞ்ச் பார்த்தா இரநூத்தி முப்பத்தொரு புள்ளிகள், ஓப்பன் டு ஹை பத்தொன்பது புள்ளிகள், ஓப்பன் டு லோ இரநூத்தி பதினோரு புள்ளிகள் நடந்திருக்காங்க. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நேற்றைய லோவுக்கு கீழே தான் வணிகம் நடைபெற்று இருந்திருக்காங்க அப்படிங்கிற டேட்டா தெரியுது. ஓகே, நேற்றைய க்ளோசிங் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, எந்த ஸ்ட்ரைக்குக்கு க்ளோசிங் அப்படிங்கிறது வந்துட்டு மிக குறைவான டிஸ்டன்ஸ் இருக்குதோ காலுக்கும் புட்டுக்கும், அதுதான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். அதோட பேஸ்டு நமக்கு அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு காமன் ஏடிஎம்மா நம்ம எடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்திருந்தா நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த ரெண்டு ப்ரீமியம் ஆட் பண்ண நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய், இன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா இருக்கா. நேற்று ஸ்ட்ராடல் இந்த ரெண்டுமே யார் பை பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி பதிமூணு ரூபா பக்கம் ப்ராஃபிட் வந்திருக்கு. சப்போஸ் ரெண்டுமே செல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஷார்ட் ஸ்ட்ராடல் பண்ணியிருந்தா இது நூத்தி பதிமூணு ரூபா லாஸ்ல இப்ப இருக்கிறாங்க. இது ஒன்று. நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட், அதாவது செப்டம்பர் ரெண்டு கான்ட்ராக்டோட க்ளோசிங் இருபத்தி நாலு எழுநூத்தம்பது தான். நேற்று நூத்தி இருபது நூத்தி முப்பத்தி ஏழு, இதுதான் டிஃப்ரெண்ட் கம்மியா இருந்தது. நேற்றத்தோட ப்ரீமியம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இதை short straddle or long straddle பண்ணியிருந்தா இன்னைக்கு ப்ரீமியம் இரநூத்தி எழுபத்தி மூணு. இங்க பதினாலு புள்ளிகள் தான். அதாவது இந்த கான்ட்ராக்ட்ல கிடைச்ச பாயிண்ட்ஸ் வந்து நூத்தி பதிமூணு, நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட்ல இருந்தது வெறும் பதினாலு ரூபாய். இது வந்து லாஸ்ல இருக்காங்க. இப்ப இதன் அடிப்படையில பார்த்தால் நாளைய வர்த்தகத்துல இருபத்தி நாலு எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருந்தே ஆகணும். ஏன்னா இங்க ஷார்ட் ஸ்ட்ராடல் பண்ணவங்களுக்கு லாஸ்ல இருக்கிறாங்க. அப்ப இந்த லாஸ்ல இருக்கிறவங்க இன்னும் திருப்பி பேனிக் ஆகணும் அப்படின்னா இவங்க பாசிட்டிவிட்டியாவே இருக்கணும். அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கணும், இவங்களுடைய ஆடட் ப்ரீமியம் பாசிட்டிவ்ல இருக்கும். அதாவது இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் ரெண்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்குல்லங்க இன்னைக்கு, அதை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை தினம் எல்டிபி கம்பேர் பண்ணிட்டே வாங்க. இது உங்களுக்கு லைவ் மார்க்கெட்லேயே இங்கே பண்ண முடியும். ஓகே, இங்கே தான் ஹிண்ட் தொடங்குது, நமக்கு உண்டான ஹிண்ட் தொடங்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூத்தம்பது ஸ்ட்ரைக், ப்ரீவியஸ் க்ளோஸ் எழுபத்தி ஐந்து ரூபாய், இன்றைய லோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா nearby same previous close equal to low match strike. அடுத்து இருபத்தி நாலு எழுநூறு, அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் அண்ட் லோ. அப்போ இவங்க ரெண்டு பேருமே இருபத்தி நாலு எழுநூத்தம்பதும் இருபத்தி நாலு எழுநூறும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகலை அப்படிங்கிறது. அப்போ மார்க்கெட் ரெக்கவர் ஆகி போகும்போது அதை டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த டிஃபென்ஸ் பண்ணும்போது இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இல்லை. அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இல்லைங்கும் போது நமக்கு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஐடிஎம் ஆப்ஷனாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்க போகுது. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா எழுபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி நாலு எழுநூத்தம்பது மைனஸ் எழுபத்தி நாலு, அப்போ என்ன ஆயிடுச்சு நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சாச்சு. இருபத்தி நாலு எழுநூறு புட் ஆப்ஷன்ஸ் நமக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அப்போ என்ன ஆச்சு இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சாச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே ப்ரீவியஸ் க்ளோஸ் நியர் தான் லோ வச்சிருக்காங்க. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகலைங்கும் போதே மார்க்கெட் கம்பல்சரி இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தி எட்டுக்கு கீழே தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறத இவங்க நம்ம ஒரு நமக்கு ஒரு க்ளூவா கொடுக்குறாங்க. இது லைவ் மார்க்கெட்ல நீங்க அனலைஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது previous close small distance low strike பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அறுநூத்தம்பது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், முப்பது ரூபா தான் லோ. அப்ப என்ன அர்த்தம்? இருபத்தி நாலு அறுநூத்தி ஐம்பது மைனஸ் முப்பது, அப்போ இருபத்தி நாலு அறுநூத்தி இருபது. அடுத்து இருபத்தி நாலு அறநூறு ஸ்ட்ரைக், இருபத்தி நாலு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், பதினேழு ரூபா லோ. அப்ப என்ன ஆயிடுச்சு? இருபத்தி நாலாயிரத்தி இந்த இருபத்தி நாலு கீழே ப ஏழு ரூபா கீழே போயிருக்காங்க. அப்ப அந்த பதினேழு கழிச்சிட்டோம் அப்படின்னா ஐநூத்தி எண்பத்தி மூணு. அப்ப இந்த ஐநூத்தி எண்பத்தி மூணும் இந்த இருபத்தி நாலு ரூபாய்க்கு மேல இவங்க இருந்தா இருபத்தி நாலு ஐநூத்தி எழுபத்தி ஆறுக்கு கீழே தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறது இவங்க க்ளூவா தர்றாங்க. இந்த க்ளூல இன்னும் கொஞ்சம் பேஸ்டு ஹிண்டா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூத்தி ஐம்பது புட்டு பாருங்க, அவங்க லோ வந்து ஆறு ரூபா வந்திருக்காங்க, பதினேழு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ இவங்க பதினேழு ரூபாய்க்கு மேல இருந்தாலே இருபத்தி நாலு ஐநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ இந்த இடங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஹிண்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, இருபத்தி நாலு அறுநூத்தி ஐம்பது புட் ஆப்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது டைமிங் பாருங்க. இந்த டைமிங் பாத்தீங்கன்னா பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வந்த இடம் இந்த முப்பது ரூபா லோ. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தது நமக்கு இந்த முப்பது ரூபா லோ. திருப்பி மார்க்கெட் இந்த ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிங்கிற ஜோன்ல நமக்கு என்ன ஆகல, நமக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கீழே வரல அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. அதாவது முப்பது ரூபாய்க்கும் இந்த ஜோனுக்கும் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழேயும் வரல, ப்ரீவியஸ் லோ என்ன வச்சிருக்காங்களோ அதுவும் வரல. யாரு? இருபத்தி நாலு அறுநூத்தி ஐம்பது புட்டு. ஓகே, அறநூறு நான் இப்போ எடுக்கிறேன். அறநூறு என்ன பண்ணியிருக்காங்க, காலையில பன்னெண்டு மணிக்கு போட்ட லோ இந்த பன்னெண்டு மணிக்கு போட்ட லோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பதினேழு ரூபாய், இருபத்தி நாலு ரூபாங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ இவங்களும் என்ன பண்ணல, நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே சஸ்டெயின் ஆகல. அதே சமயம் பன்னெண்டு மணிக்கு போட்ட லோவை இவங்க என்ன பண்ணல, கட் ஆகல அப்படிங்கிற டேட்டா இங்க கிடைக்குது. அடுத்த டேட்டா இங்க பாருங்க, இருபத்தி நாலு ஐநூத்தி ஐம்பது புட். இங்கதான் நமக்கு க்ளூ. ரெண்டு பேருமே அவங்க I T M I T M option six hundred புட்டும் six fifty புட்டும் previous லோவை break பண்ணல. ஐநூத்தி ஐம்பது புட்டு பாருங்க, பன்னெண்டு மணிக்கு நமக்கு பன்னெண்டு மணிக்கு நமக்கு லோ வந்திருக்காங்க. அந்த லோவை என்ன பண்ணிருக்காங்க, ரீடெஸ்ட் பண்ணி திருப்பி மீண்டும் கட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டு மணிக்கு, அதாவது அறுநூத்தி ஐம்பது புட்டும் நமக்கு ப்ரீவியஸ் லோவை கட் ஆகல, அறுநூறு புட்டும் ப்ரீவியஸ் லோவை கட் ஆகல, அதுக்கு மேல இருக்கிற எந்த ஐடிஎம் புட்டும் கட் ஆகல, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வரல. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐநூத்தி ஐம்பது புட்டும் ஐநூறு புட்டும் அது கீழே இருக்கிற ஓடிஎம்ஸ் எல்லாமே. அப்ப இந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் செல்லர்ஸ் வந்துட்டு பேனிக்லயே தான் இருந்திருக்காங்க. ஓடிஎம் செல்லர்ஸ்க்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னா ப்ராஃபிட் இருந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து டவுன் பண்ணி லோவை கட் பண்றாங்க அப்படின்னா ஹைல செல் அடிச்சவங்கள பேனிக் ஆயிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடம் தான் நம்ம சொல்லியிருப்போம் I T M option to O T M options மீண்டும் ஐடிஎம் ஆப்ஷன்ஸ். அப்ப என்ன இருக்கு, இன்னைக்கு காலையில ஐநூத்தி ஐம்பது புட்டு வந்துட்டு ஐடிஎம்மா இருந்திருக்காங்க, மீண்டும் ஓடிஎம்மா மாறி இருக்காங்க. அது ஓடிஎம் ரொம்ப பெரிய ஓடிஎம்மா மாறினதுக்கு அப்புறம் மீண்டும் ஐடிஎம்மா மாறி இருக்காங்க. இதுதான் காமா எஃபெக்ட். அப்ப இங்க பாருங்க, ஆறு ரூபாய் எண்பத்து பைசால இருந்து மீண்டும் அவங்க எவ்வளவு வந்திருக்காங்க. இதை கேட்சப் பண்ண முடியுமா முடியாதா, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறதுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியலாம். பட் இந்த இந்த மாதிரி ஹிண்ட்டை நீங்க டீகோட் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே அப்ப என்னன்னா மார்க்கெட் ஸ்ட்ராங் அண்ட் ஐடிஎம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸோட காமா வேல்யூ அதுவே டிகே ஆனதுக்கு அப்புறம் மீண்டும் அதுவே ஒரு அப்ரிசியேஷன் மோடுக்கு போறாங்க அப்படிங்கிற க்ளூ நமக்கு இங்க கிடைக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதை தான் நம்ம வந்து காமிச்சிருக்கிறோம். ஓகே, இதை வந்து இன்னைக்கு மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்டான டேபிள் வேல்யூம் வைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறு புட், இருபத்தி நாலு அறநூறு கால், இதான் வேல்யூம்ல அதிகமா இருந்திருக்காங்க. ஸோ இந்த இன்பிட்வீன்ல மார்க்கெட் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இது டேர்ன் ஓவர்ல டேர்ன் ஓவர்ல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அறநூறு புட் அதிகமான டேர்ன் ஓவர் நடந்திருக்காங்க. இருபத்தி நாலு ஐநூத்தி ஐம்பது புட் அதிகமான டேர்ன் ஓவர் நடந்திருக்காங்க. இருபத்தி நாலு அறநூறு கால் அதிகமான டேர்ன் ஓவர் நடந்திருக்காங்க. இருபத்தி நாலு ஐநூறு கால் அதிகமான டேர்ன் ஓவர், இருபத்தி நாலு ஐநூத்தி ஐம்பது கால் எல்லாமே டேர்ன் ஓவரா நடந்திருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேஸ்ல நமக்கு வந்து புட் இருந்துட்டு இது வந்துட்டு கால்னா இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். அப்போ இருபத்தி நாலு அறநூறை இவங்க ரெண்டு பேரும் ஃபைட்டர்ஸா பார்த்துருக்காங்க அப்படிங்கறதான் இங்க தெரிஞ்சிருக்கு.
இன்னைக்கு மார்க்கெட்ல நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கு கொண்டானது செப்டம்பர் ரெண்டோடது. இப்போ நமக்கு இதுவும் மல்டிபிள் ஹெட்ஜில் தான் இப்போ முடிஞ்சிருக்கிறாங்க. இருபத்தி நாலு ஐநூறு புட், அறநூறு புட், இருபத்தி நாலு அறநூறு கால் அப்படின்னு முடிஞ்சிருக்கிறாங்க. இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் இருந்து தான் இப்போ இது ஸ்ட்ராடலாக மாறி இருக்கும். அப்போ இருபத்தி நாலு ஐநூறு புட் அறநூறு புட் வந்துட்டு நாளைய தினம் அப்படின்னா இந்த ஹை என்னவோ இந்த ஹைக்கு மேலே ட்ரேட் நடந்தே ஆகணும். அப்படி நடக்காம இவங்க ஹைக்கு கீழே அதே மாதிரி மார்க்கெட், அதாவது இவங்க ஓப்பனுக்கு கீழே சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னா புட் செல்லர் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. புட் செல்லர் கண்ட்ரோல் வந்தாங்கன்னா என்ன ஆகணும், இந்த பிரீமியத்தை டிகே பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சப்போஸ் புட் செல்லர் வந்துட்டு இந்த ஹைக்கு மேலே இருக்கிறாங்கன்னா புட் செல்லர் இன்னும் மீண்டும் பேனிக் ஆக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதனை உற்று கவனிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி நாலு அறநூறு டு அறுநூத்தம்பது வேகமாக மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நாளைக்கு மார்க்கெட் இருபத்தி நாலு ஐநூறுக்கு கீழே நிலை பெறுகிறார்களா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் இருபத்தி நாலு அறநூறு டு அறுநூத்தம்பதுக்கு மேலே வரக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதே டேர்ன் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே இருபத்தி நாலு அறநூறு கால் புட், இருபத்தி நாலு ஐநூறு கால் புட், இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டை வந்துட்டு ஸ்ட்ராடலாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இருபத்தி நாலு ஐநூற்றம்பதுல நமக்கு இப்போ எல்டிபி இருக்கு. நான் வந்து இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடைக்கல, அதனால நான் எல்டிபி வைஸ்ல பார்க்குறோம். இதோட ஆடட் பிரீமி பார்த்தா இன்னைக்கும் நேற்றைய தினம் இதை வந்து ஷார்ட் ஸ்ட்ராடலாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்க ப்ராஃபிட்ல தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளிகள் இன்னும் அவங்க நெகட்டிவ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இங்கே ஸ்ட்ராடல் பயம் இல்லாம தான் இப்போ இருக்கிறாங்க. ஏன்னா நேற்று பிரீமியம் முந்நூற்றி இருபத்தஞ்சு, இன்னைக்கு பிரீமியம் இரநூத்தி இருபத்தாறு. அடுத்தது ஐநூற்றம்பது ஸ்ட்ரைக்கோட ஹை, அதாவது இதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டோட ஹை பார்க்கும்போது இருபத்தி நாலு எழுநூத்தி இருபத்தொம்போது, லோ வந்து இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும் காலுடைய லோவுக்கும் புட்டோட ஹையுக்கும் நமக்கு பதினஞ்சு ரூபா வித்தியாசம் இருக்கணும். அதான் இங்கே கோடிங். இதைத்தான் லைவ் நேற்றைய தினம் லைவ் வரும்போது நம்ம பார்த்துருந்தோம். இதுதான் நமக்கு பேஸ்டு. காமனேட்டிவ் நூற்றி பதிமூணு. இப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்ல இருக்கா அப்படின்னு கேட்டா என்னைய பொறுத்தவரை நியூஸ் பேஸுங்கிறது நம்மளுக்கு தெரியலாம். ஆனா மார்க்கெட் வந்து நியூஸ் பேஸ்ல ரியாக்ட் ஆகிற அளவுக்கு பிரீமியம் கிடையாது. இதனால என்னன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு வாரத்தோட பிரீமியமே நமக்கு வந்துட்டு இங்க வந்து குறைவா இருக்கு அப்படிங்கறதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்.
ஏன் அப்படின்னா நமக்கு எப்பவுமே வீக்லி கான்ட்ராக்ட் வந்து வியாழக்கிழமை முடியும். இந்த கான்ட்ராக்ட் வந்துட்டு செப்டம்பர் ரெண்டாம் தேதி முடிவடைகிறது. அப்போ இந்த செப்டம்பர் ரெண்டாம் தேதி முடிவடையும் போது இதோட பிரீமியம் மூணு நாள் தான் இருக்கு. இந்த இந்த இதற்கு உயிர் என்னன்னா ஒரு மூணு நாள். அந்த மூணு நாளோட பிரீமியம் நூத்தி பதிமூணுங்கிறதே கம்மி தான். அப்போ இந்த நூத்தி பதிமூணு வந்துட்டு நமக்கு ஒரு நியூஸ் பேஸ்டா இருந்தா, இப்ப மார்க்கெட்ல ஒரு நியூஸ் பேஸ்டு இருக்கும்போது என்னன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகணும். ஆனா இன்னைக்கு அந்த செல்லிங் ப்ரெஷர் எல்லாம் கிரியேட் ஆகல. அதெல்லாம் வந்துட்டு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருந்தா மார்க்கெட் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கும். ஸோ இதையும் நம்ம யோசிக்கணும், இதையும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ call seller put seller panic பிளேஸ்னா இருபத்தி நாலு நானூத்தி நாற்பது டு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு. டோட்டல் பிரீமியம் இரநூத்தி இருபத்தாறு ரூபாய். அதனால டோட்டல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு எழுநூத்தி எழுபத்தாறா இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் பார்த்தோம் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு அறுநூத்தி நாற்பது, இருபத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூறு. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நானூற்றி அறுபத்தஞ்சு, இருபத்தி நாலு நானூற்றி பதினஞ்சு. இது ஸ்பாட்டுக்கு கிடையாது. எப்பவுமே ஆப்ஷன்ஸ் பிரீமியம் அப்படிங்கிறது வந்து ஃபியூச்சர் பேஸ், ஃபியூச்சருமே உடனே மந்த்லி ஃபியூச்சர் பார்த்துறாதீங்க. இது செப்டம்பர் ரெண்டுக்குண்டான ஃபியூச்சர்ஸ். இப்போ நமக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்ம பெருசாக பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் இதில் ஹெவி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு நமக்கு இங்கே ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தா ரொம்ப அதிகம்னா இருபத்தி நாலு எட்நூறுலையும் இருபத்தஞ்சாயிரத்துலையும் இந்த பக்கம் புட் சைடு வந்துட்டு ஒரு பெரிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு பெருசாக இல்லை. அப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பெரிய லிக்விடிட்டி இல்லை. அதனால் நாளைய தினம் நமக்கு ஒரு ரேஞ்ச் பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டும். இது உன்னிப்பாக பாருங்க. இது காலையில் நம்ம கொடுத்த லெவல்ஸ் இங்கே பாருங்க. ஃபியூச்சர்ஸ்க்கு நம்ம வந்துட்டு எப்படி நடந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபியூச்சர்ஸ் கொடுத்த லெவல்ஸ் இது காலையில் வந்து பெய்ட் மெம்பர்ஸ்க்கு கொடுத்தது. அடுத்தது இருபத்தி நாலு தொள்ளாயிரம் புட்டை நம்ம கொடுத்துருந்தோம். ஏன் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் புட்டுனா இருபத்தி நாலு எழுநூத்தம்பதோட டோட்டல் ப்ரீமியம் அப்படிங்கிறது ஒரு நூற்றி முப்பது ரூபாய் இருந்தது. அப்போ ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக எடுக்கும்போது நியர்பையாக இருக்கிறது ஒன் ஃபிஃப்டி. அதனால இருபத்தி நாலு அறநூறு காலுக்கும் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் புட்டுக்கும் கொடுத்துருந்தோம். அதோட டேட்டாஸ்ல நான் கொடுத்துருந்தது பாருங்க. இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படின்னா அறுபத்தெட்டு ரூபா. யாரு? தொள்ளாயிரம் காலும் தொள்ளாயிரம் புட்டும் இந்த இடத்துல இருக்கிறது அறுபத்தெட்டு ரூபாய். இந்த இடத்துல இருபத்தி நாலு எழுநூத்தி ஐம்பது இருக்கும்போது இருபத்தி நாலு அறநூறு காலும் தொள்ளாயிரம் புட்டும் இந்த இடத்துல சமமா இருக்கணும். அது நூத்தி எழுபது ரூபாயா நம்ம கொடுத்துருந்தோம். அடுத்தது இருபத்தி நாலு அறநூறு அப்படிங்கிற இடத்துல இந்த பேஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி நாலு அறநூறு இருக்கும்போது இவங்க முன்னூத்தி அஞ்சு ரூபாய் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை முன்னாடியே நம்ம கொடுத்துருந்தோம். அடுத்து முன்னூத்தி முப்பத்தாறு வந்துட்டு ஒரு லெவல்ஸா கொடுத்துருந்தோம். இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பாருங்க.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இதுலயே இது பேஸ்டு பண்ணிட்டாங்க முந்நூற்றி அஞ்சு. அப்போ என்னாச்சு, அறநூறுக்கு கீழே தான் மார்க்கெட் இருக்க போறாங்கன்ட்டு. அப்போ இது முந்நூற்றி அஞ்சை இவங்க கீழே கொடுக்கும்போது தான் மார்க்கெட் என்ன ஆகுது, திருப்பி வந்துட்டு மார்க்கெட் மேலே போக பார்க்குறாங்க. அது இரநூத்தி பதினஞ்சு. இது என்னன்னா நேற்றைய டேட்டா. அப்போ அங்கிருந்து மார்க்கெட் மீண்டும் அந்த முந்நூற்றி அஞ்சுக்கு மேலே தான் நின்றுருக்காங்க. அப்போ இந்த முந்நூத்தஞ்சுக்கு மேலே இவங்க நிற்கும் போதே நமக்கு என்ன டேட்டா கிடைக்குது அப்படின்னா மார்க்கெட் அறநூறுக்கு கீழே தான் இருக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு க்ளூ கிடைக்குது. அப்ப இதனால தான் நான் சொன்னது அறுநூத்தி ஐம்பதுங்கிற டேட்டா, எழுநூறு டேட்டா, அறநூறு டேட்டா. அப்ப அறநூறு புட்டே நமக்கு வந்துட்டு லோவை கட் பண்ணல அப்படிங்கும்போது மார்க்கெட் எப்படி அறநூறுக்கு மேலே போக முடியும்? அதுக்கு சப்போர்ட்டிவா தொள்ளாயிரம் புட்டு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த முன்னூத்தி அஞ்சு அப்படிங்கிற இடத்துல மார்க்கெட் ஃபியூச்சர் எங்க இருந்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. பாத்தீங்களா, கரெக்டா அறநூறு அறநூறுல இருக்கும்போது நம்ம சொன்ன டேட்டா படி பாருங்க, முன்னூத்தி அஞ்சுக்கு அவங்க எங்க இருந்திருக்காங்க. முன்னூத்தி அஞ்சுக்கு நான் என்ன போட்டிருக்கேன், அறநூறுன்னு கொடுத்துருக்குறேன்னா பாருங்க அந்த லெவல்ஸ். ஸோ ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு calculations ஹெவியாக நம்ம பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு அறநூறு காலுக்கு நம்ம அதே டேட்டா நம்ம கொடுத்துருந்தோம். அது எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அறநூறு வரும்போது அறுபத்தி எட்டு ரூபாய் இருக்கும்னு சொல்லிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே இருக்கிற வரை மட்டும்தான் மார்க்கெட் அறநூறுக்கு மேலே இருக்க முடியும். ஸோ இவங்க அறுபத்தி எட்டுக்கு கீழே வந்தாச்சுனாலே அவங்க பேஸ்டு பண்ண முடியாது. அப்போ அந்த இடத்துல அறநூறு புட்டெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அறநூறு புட்டே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினேழு ரூபாயிலிருந்து மீண்டும் நூறு ரூபாய்க்கு மேலேயே போறதுக்கு வாய்ப்பாகவும் அமைஞ்சது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து calculation பேஸ்ல நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, சுயமாக ரிசர்ச் பண்ணீங்கன்னா இந்த லெவல்ஸை நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இது அனைத்துமே நீங்கள் சுயமாக புரிந்து கொள்ளணும். இது ரொம்ப வேணும். ஏன்னா மார்க்கெட்டை சுயமாக யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்களோ நிறைய ஹிண்ட் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.